உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாங்க சினிமா பேசலாம் பகுதி 14க்கு உங்களை வரவேற்கிறேன். நான் வியந்த விஜயகாந்த். இதில் விஜயகாந்த் நடித்த கதாநாயகிகள் அவருடைய ஆரம்ப கட்டத்தில் அப்போ ஹீரோயின்களாக இருந்த ஸ்ரீபிரியா, ஸ்ரீதேவி போன்றவர்கள்லாம் இவரும் நடிக்கிறத அதிகமாக விரும்பலை. அந்த காலகட்டத்தில் Viji, nalini இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி அவர் படம் நடிச்சிட்டு இருப்பாங்க. சாட்சி, வெற்றி அப்படின்னு ஆரம்பித்து கடைசியாக விஜயகாந்த் 3 படம் நடித்த சிம்மாசனம் வரை Viji 10 படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். அதேபோல் nalini 100வது நாள் படம் தான் விஜயகாந்தோடு பணியாற்றிய முதல் படம். அதுலேருந்து அலை ஓசை, நாளை உனது நாள், அமுதகானம் அப்படி கரிமேடு கருவாயன் வரை 13 படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார் nalini. இதில் பார்த்தீங்கன்னா 100வது நாள், நல்ல நாள், சந்தோஷ கனவுகள் போன்ற படங்கள்லாம் விஜயகாந்துக்கு ஒரு பேராக இருக்க மாட்டார். ஆனாலும் ஹீரோயின் அவர் தான். இந்த காலகட்டத்தில் பிரபலமாக இருந்த ambika, Radha ரெண்டு பேருமே விஜயகாந்த் நடிச்சிருக்காங்க. ambika Vijayakanth முதன்மை நடித்த படம் புதிய சகாப்தம். இதைத் தொடர்ந்து புதிய தீர்ப்பு, தண்டனை, தழுவாத கைகள், வேலுண்டு வினையில்லை, சிம்மாசனம் போன்ற படம் நடித்திருக்கார். அதேபோல் Radha அம்மன் கோயில் கிழக்காலை என்ற மாபெரும் வெற்றி படத்தின் மூலமாக விஜயகாந்த் இணைந்தார். அதைத் தொடர்ந்து மனக்கணக்கு, உள்ளத்தில் நல்ல உள்ளம், மீனாட்சி திருவிளையாடல், நினைவே ஒரு சங்கீதம், சட்டம் ஒரு விளையாட்டு, உழவன் மகன் என்று பல வெற்றி படம் நடித்திருக்கிறார். இதுபோக சில படங்களை மட்டும் ஜோடியாக நடித்தவர் அப்படின்னு பார்த்தா சோபனா 2 படம் நடிச்சிருக்கார். பாட்டுக்கு ஒரு தலைவன், பொன்மனச்செல்வன். Amala 2 படம் நடிச்சிருக்கார். ஒரு இனிய உதயம், புதுப்பாடகன். radika எல்லாருக்கும் தெரியும், 16 படங்கள். அவர் தான் விஜயகாந்தோடு அதிக படங்கள் ஜோடியாக நடித்தவர். அதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கனால இந்த நிகழ்ச்சியில் அதை சொல்லலை. kushboo எங்கிட்ட மோதாதே, கருப்பு நிலா போன்ற படம் நடித்திருந்தாலும் 2 படத்தையும் விஜயகாந்த் ஜோடி கிடையாது. சிம்மாசனம் படத்தில் தான் விஜயகாந்த் ஜோடியாக நடித்தார். இந்த விஜயகாந்த் 3 கேரக்டர் பண்ணியிருப்பார். இந்த ஒரு விஜயகாந்துக்கு kushboo ஜோடியாக நடிச்சிருப்பார். இதில் விஜயகாந்துடைய தயாரிப்பு நிறுவனங்கள் முதல்ல rawutthar films அப்படிங்கிற பேரில் அவரும் இப்ராஹிமத்தை சேர்ந்து கம்பெனி ஆரம்பித்தாங்க. இதில் தயாரிப்பு ஆசிரியர் இப்ராஹிம் rawutthar அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் தமிழனை சினி கிரியேஷன்ஸ் அப்படின்னு கம்பெனி ஆரம்பித்தாங்க. இதில் பாட்டுக்கு ஒரு தலைவன், பூந்தோட்ட காவல்காரன், சாமி போட்ட முடிச்சு போன்ற படங்கள் தயாரிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஐவி சினி ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு கம்பெனி ஆரம்பித்தாங்க.
அதில் புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் போன்ற படம் தயாரிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் CCC captain cine creation அப்படின்னு ஒரு கம்பெனி, இதில் வல்லரசு, நரசிம்மா போன்ற படம் தயாரிக்கப்பட்டது. கடைசியாக அவங்க அம்மா ஆண்டாள், அவங்க அப்பா பேர் அழகர்சாமி, அதை ரெண்டு இணைத்து ஆண்டாள் அழகர் சினி கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற பேரில் எங்கள் அண்ணா என்ற படம் தயாரிக்கப்பட்டது. அது வெற்றி படமாக அமைந்தது. இது போன்ற பல தயாரிப்பு நிறுவனம் நடத்தியவர் தான் விஜயகாந்த். இந்த தயாரிப்பு நிறுவனம் மூலமாக ஏராளமான இயக்குநர்கள் வாய்ப்பளித்திருக்கிறார். அதை பற்றி நம்ம ஏற்கனவே விஜயகாந்த் சில நினைவுகள் அந்த வீடியோ சொல்லியிருக்கோம். இவருக்கு முன்னால் அறிமுகமான எத்தனை ஹீரோக்கள் இருந்தாலும் 100 படங்களும் தமிழ் படங்களாக நடித்த முதல் தமிழ் ஹீரோ என்ற பெருமை இவருக்கே உண்டு. அதேபோல் 100 படங்களுமே வண்ண படங்களாக நடித்த முதல் தமிழ் ஹீரோ என்ற பெருமை உண்டு. இவருக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்ற பட்டம் உண்டு. அந்த பட்டத்தை வழங்கியவர் கலைப்புலி எஸ் தானு. 1986ஆம் ஆண்டு விஜயகாந்த் அவர்களை வைத்து இவர் தயாரித்த கூலிக்காரன் என்ற படத்தில் இந்த பட்டத்தை பயன்படுத்தினார். இந்த பட்டமே நிலைத்து நின்றுவிட்டது இன்று வரை. அதே போல் செந்தூரப்பூவே என்ற படத்தில் இவர் கேப்டன் சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிற கேரக்டர் நடித்தார். அந்த படப்பிடிப்பின் போது கேப்டன் வந்துட்டாரா அப்படின்லாம் சொல்ல ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெயர் பிரபலமாகி கொண்டிருந்த காலகட்டத்தில் கேப்டன் பிரபாகரன் என்ற பெயரிலே படம் நடித்தார். அதிலிருந்தே கேப்டன் விஜயகாந்த் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த பெயரை நிலைத்து நின்றுவிட்டது. விஜயகாந்த் அவர்களை பற்றி சொல்வதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் தற்காலிகமாக நான் வியந்த விஜயகாந்த் என்ற தலைப்பை இடைவெளி விடுகிறோம். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் தொடர்கிறேன்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.